அவர்கள், உலக கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் திரு போப் பிரான்சிஸ் அவர்கள், நாகாலாந்து மாநில ஆளுநராக பணியாற்றிய திரு இல கணேசன் அவர்கள், கேரள மாநில முன்னாள் முதலமைச்சர் திரு அச்சுதானந்தன் அவர்கள், காங்கிரஸ் கட்சியின் முதுபெரும் தலைவர் திரு குமரி அனந்தன் அவர்கள், காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு வி கே எஸ் இளங்கோவன் அவர்கள், முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு கே மலைச்சாமி அவர்கள், தமிழ்நாடு அரசின் எரிசக்தித்துறை முதன்மை செயலாளராக பணியாற்றிய திருமதி பீரா வெங்கடேசன் அவர்கள், தமிழக அரசின் தலைமை ஹாஜியாகிய பணியாற்றிய திரு சலாவுதீன் முகமது அய்யூப் சாஹிப் அவர்கள், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமத்தினுடைய தலைவர் பத்மஸ்ரீ திரு எம்பெருமாள் நம்பெருமாள் சாமி அவர்கள், சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி திரு சத்திய நாராயண பிரசாத் அவர்கள், இந்திய அணுசக்தி ஆணையத்தின் முன்னாள் தலைவர் பத்ம விபூஷன் திரு எம் ஆர் சீனிவாசன் அவர்கள், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் எஸ் ஆர் ஓ முன்னாள் தலைவர் பத்மஸ்ரீ கஸ்தூரி ரங்கன் அவர்கள், விஞ்ஞானி நெல்லை திரு சு முத்து அவர்கள், அணு விஞ்ஞானி திரு ராஜகோபால சிதம்பரம் அவர்கள், தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தாள் காசிமடத்தின் இருபத்தி ஓராவது அதிபரான கைலை மாமுனிவர் முத்துக்குமரசாமி தம்பிரான் சுவாமிகள் அவர்கள், கம்பம் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஓ ஆர் ராமச்சந்திரன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கருப்புசாமி பாண்டியன் அவர்கள், வால்பாறை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய திரு அமுல் கந்தசாமி அவர்கள், மூத்த திரைப்பட தயாரிப்பாளர் ஏ வி எம் சரவணன் அவர்கள், தினபூமி நாளிதழின் உரிமையாளர் திரு மணிமாறன் அவர்கள், பிரபல எழுத்தாளர் திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள், சுற்றுலாத்துறையின் முன்னோடி திரு வி கே டி பாலன் அவர்கள், தஞ்சாவூர் சாஸ்திரா பல்கலைக்கழக பொறுப்பாளர் திருமதி சந்திரா சேதுராமன் அவர்கள், இந்தியாவின் முதல் இருதய மாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்த பெருமைக்குரிய மருத்துவர் பத்மஸ்ரீ திரு கே எம் செரியன் அவர்கள், தமிழ்நாடு வில்வித்தை சங்கத்தின் நிறுவனர் திரு ஹிஷான் ஹுசேனி அவர்கள், பிரபல நாட்டுப்புற பாடகி கலைமாமணி திருமதி கொல்லங்குடி கருப்பாயி அவர்கள், மூத்த தமிழறிஞர் பெருங்கவிக்கோ வா மு சேதுராமன் அவர்கள், புகழ்பெற்ற திரைப்பட நடிகரும் எழுத்தாளருமான நடிகர் திரு ராஜேஷ் அவர்கள், மூத்த திரைப்பட நடிகர் திரு டெல்லி கணேஷ் அவர்கள், நகைச்சுவை நடிகர் திரு ரோபோ சங்கர் அவர்கள், நடிகர் திரு மனோஜ் பாரதி ராஜா அவர்கள், சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் திரு வி கே முத்துசாமி அவர்கள், தேசத்தை காக்கும் அறப்பணியில் ஈடுபட்டு வீர மரணம் அடைந்த இந்திய ராணுவ வீரர்கள் திரு முரளி நாயக், திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு சக்திவேல் மற்றும் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு என் முத்து ஆகியோர். கனிம வள கொள்கைக்கு எதிராக போராடி உயிர் நீத்த இயற்கை ஆர்வலர்கள் திரு சசிகுமார் மற்றும் திரு ஜெகபர் அலி அவர்கள். ஜம்மு காஷ்மீர் பகல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நிகழ்த்திய துப்பாக்கிச் சூட்டில் பலியான சுற்றுலா பயணிகள், அகமதாபாத் ஏர் இந்திய விமானம் விபத்தில் உயிரிழந்தவர்கள், டெல்லி செங்கோட்டை கார் குண்டடிப்பு வெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள், கரூரில் அரசியல் கட்சி கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்கள், சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற இந்திய விமானப்படையின் சாகச நிகழ்ச்சி நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்கள், விருதுநகர் மாவட்ட பட்டாசு ஆலை வெடி விபத்துகளில் உயிரிழந்தவர்கள் என கடந்த ஓராண்டு காலத்தில் ஏற்பட்ட பல்வேறு இயற்கை சீற்றங்கள், விபத்துகளில் உயிரிழந்தவர்கள் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த மறைந்த பிரமுகர்களுக்கு இப்பொதுக்குழு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக அமைப்பு செயலாளர் திரு கே சிவசண்முகம் அவர்கள், கழக நெசவாளர் அணி செயலாளர் தரணி திரு ஏ சண்முகம் அவர்கள் மற்றும் கழகத்திலும் சார்பு அணிகளிலும் பல்வேறு நிலைகளில் பொறுப்பு வகித்து கழகம் காத்து உடல்நல குறைவாலும் விபத்துக்களாலும் உயிரிழந்த கழக உடன்பிறப்புகள் மற்றும் கழக உடன்பிறப்புகளை மறைந்த உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் இப்பொதுக்குழு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. முன்மொழிபவர்கள் திரு எஸ் டி சேகர் அவர்கள், புதுச்சேரி மாநில கழக செயலாளர், திரு கே முருகன் அவர்கள், புதுச்சேரி கிழக்கு மாநில கழக செயலாளர்கள், வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். நன்றி.